இந்த வார வா தமிழா வாவில்
அப்பு விச்சு வாடா அம்முக்குட்டி செல்லம்.
லட்டு
ரோல் மாடல் அப்பா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்?
கூப்பிடுற இடத்துக்குலாம் வந்தா நல்லா இருக்கும்.
பெரிய பணக்காரனா இருக்கணும் சார்.
அப்பா படத்துல வர சமுத்திரக்கனி மாரி அப்பா இருக்கணும்னு ஆசை எனக்கு. அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்னா, சரிடா நீ படி, நான் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற அப்பாவா எனக்கு இருக்கணும்னு ஆசை.
என் ஆசை என்ன தெரியுங்களா? என்ன மாதிரி சீக்கிரம் மேரேஜ் எல்லாம் பண்ணாத, நல்லா படிச்சு கார் வாங்கு, உன்னால முடிஞ்ச ஒரு சின்ன நல்ல வீடு எல்லாம் வாழ்க்கையில செட்டில் பண்ணிட்டு மேரேஜ் மட்டும் அப்புறம் பண்ணு. நாளைக்கு அவங்க பசங்க அந்த ஆசைப்படுவானுங்களே.
உங்க பேர பசங்க கஷ்டப்படுவாங்க எங்க கிட்ட சொல்றீங்க, நீங்க அது கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கலாம்ல, கொஞ்சம் யோசிச்சு.
இல்லப்பா, நாங்க எல்லாம் சேர்த்து தான் வைக்கிறோம். எங்க தகுதிக்கு மீறி நீங்க செலவுகள் ஜாஸ்தியா பண்றீங்க.
இன்னி வரைக்கும் எங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்குமா எங்க அண்ணனை பிடிக்குமான்னு கேட்டா எங்க அண்ணன் தான். நான் இன்ஸ்டால 100K அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்லாம் வெட்டினாங்க பசங்க. நான் இவன் சாஜிஸ்டாண்டு கேக்லாம் வெட்டுறானுங்க பசங்க அப்படின்னு டிமோட்டிவ் பண்ணார். அவர் டிமோட்டிவ் பண்ண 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 தான் நான் இங்கே வந்துட்டு இருக்கிறேன்.
மகனே மகனே வா மகனே மகனே வா உன்னை பார்க்கும் போது.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.